அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் N. S. Nithya. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன். கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னு போயிருந்தேன். அப்போ போயிட்டு வரும்போது மூணு பொடி பொடி பசங்க மூணு பேர், அந்த அங்கே எட்டமாக ஒரு தெரு இருக்குது, ஜேஜே நகர்னு. அங்கேருந்து நிறையா பசங்க வந்திருந்தாங்க. பாசிமணி ஊசிமணிலாம் விற்பாங்கள்ல, அவங்க பசங்க அவங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. எப்போதுமே இந்த புறா, அணில், அதுக்கப்புறம் பச்சைக்கிளி இதெல்லாம் பிடிப்பாங்க. பிடிச்சி எடுத்துகிட்டு போவாங்க. நாங்களாம் வந்தால் உயிரினங்களை கொல்லக்கூடாதுப்பா, இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு எங்களை பார்த்தோன்னா பயந்துட்டு ஓடிடுவாங்க. நான் இல்லாத நேரத்தில் வந்து இங்கே நிறைய புறாக்கள் நம்ம வீட்டில் இருக்கா, அந்த நேரத்தில் உட்காந்துருக்கு போல இருக்குது. அதை வந்து கல்ட்டா புல்ட்டான்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு அடிச்சிருக்காங்க பாரு. கல் வச்சு கீழே நின்றுக்கிட்டு கீழே நின்று இந்த இடத்துல நின்று அடித்து அப்படியே இங்கே டேங்கு கிட்ட நின்றுருக்கு, அடிச்சிருக்காங்க போல இருக்குது. அடித்த வேகத்துக்கு இது வந்து பத்து வருஷம் வாரண்டி உள்ள ஒரு தண்ணி டேங்க்கு வாங்கி வச்சுருந்தோம். அடித்த வேகத்துக்கு கல்ட்டா புல்ட்டால கல்லில் போய் பட்டு தெரிச்சிட்டு, எங்களுக்கு இது தெரியல, தண்ணி கம்மியாக இருந்திருக்கு. நான் ஈவினிங் வந்து மோட்டாரை போட்டோன்னா தண்ணி கொஞ்ச நேரத்தில் வழிய ஆரம்பிச்சிட்டு, என்னன்னு பார்த்தா இப்படி கொட்டுச்சு. எப்படி இது மாதிரி வந்துச்சு, நம்ம வீட்டுக்கு யாரும் வரல அப்படின்னோடனே மறுபடியும் அந்த பசங்களாம் நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னேன். பக்கத்துலேயே சொன்னாங்க, கல்ட்டா புல்ட்டா வச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க பச்சை கிளியை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த பசங்களை நாங்கள் பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து சரி என்னான்னு யோசனை பண்ணுவோம், டக்குன்னு போய் யாரையும் மேலேயும் பழி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்தோம். அடுத்த நாளே போய் இந்த டேங்க் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எழுநூற்றம்பது லிட்டர் டேங்க் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, அந்த ப்ளம்பர் சொன்னாங்க, இந்த மாதிரி இதை யாரோ அடித்து தான் உடச்சிருக்காங்க கல்லால், இல்லைன்னா இது உடையாது, பத்து வருஷம் வாரண்டி உள்ளதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தட்டி காமிச்சாங்க. ஒரு இடத்துல கூட உடையாது, நல்லா அழுத்தமாக தான் இருக்குது, இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு புறாவுக்காக எங்கள் வீட்டில் டேங்கே உடச்சிட்டாங்க. எங்களுக்கு தான் செலவு இப்போ ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா செலவு, எல்லா செலவையும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பசங்க மறுபடியும் வரலை, இங்கே வந்தால் கேட்கலான்னு தான் இருக்கேன். இந்த மாதிரி பண்ணுறாங்க. படிக்கிற வயசில் படிக்காமல் ஸ்கூலுக்கு லீவ் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அணில் அடிக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து பச்சைக்கிளி அடிக்கிறேன், புறாவையும் நாங்கள் இல்லாதப்ப தெரியாமல் அடித்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பாவமாக இருக்குது புறாக்கள்லாம் பார்த்தா. நாங்கள் எப்போதும் வீட்டில் இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் சில வேலைகளுக்காக வெளியில் போக வேண்டியா இருக்குது. கண்காணிப்பு கேமரா தான் ஒன்று வைக்கலான் இருக்கோம். எய்த்தாப்பில் பண் பண்ணக்குள்ளையில் கண்காணிப்பு கேமரா இருக்குது, அவங்க வச்சுருக்காங்க. நாங்களும் ஒன்று வாங்கி வைக்கலான் இருக்கோம். ஏற்கனவே வச்சது அப்படியே கழட்டி போட்டாச்சு, திருப்பி ஃபிக்ஸ் பண்ணல. எவ்வளோ தான் கண்காணிப்பு கேமரா வச்சாலும் அவங்க மனசில் உயிரினங்களை கொல்லக்கூடாது, அடுத்தவங்க தொல்லை தரக்கூடாதுங்கிற எண்ணம் வரணும். அப்போ தான் வந்து இதெல்லாம் தடுக்க முடியும். அவங்க பாட்டில் அடித்து போட்டு உடச்சி போட்டு போயிட்டாங்க. இப்போ யார் நட்டப்படுறது?
நான் கேட்கலான்னு தான் இருக்கேன். அந்த பசங்க வரல. கேட்டு என்ன புண்ணியம், நாங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்க. நம்ம தலையெழுத்து. சரி சொல்லிவிட்டு இதை ஏதாவது ஒட்டுறதுக்கு வழி இருக்கான்னு பார்ப்போம். ஒட்டிட்டு வேறு ஏதாவது நெல் கொட்டி வைக்க அந்த மாதிரி பர்பஸ்க்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இது வாங்கி ஒரு எட்டு வருஷம் இருக்கும். எட்டு வருஷமாக நல்லா உழைக்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து வருஷம் வாரண்டி வேறு இருக்குது. ஆனால் வாரண்டி கொடுத்து இது உடச்சது எப்படி நம்ம மாற்ற முடியும்? தானாக இந்த டேமேஜ் ஆனால் கேட்கலாம், அவங்களே உடச்சது கேட்கலாமா என்னன்னு தெரில. அதோட இருக்கும். ஒருத்தவங்க செய்கிற தவறு எத்தனை பேரை பாதிக்குது பாருங்கள். சின்ன வயசில் அவங்க ஸ்கூல் போகாமல் லீவ் போட்டு இந்த மாதிரி சுற்றுறாங்க. வீட்லேயும் கேட்க மாட்றாங்க. அரசாங்கம் எவ்வளோ உதவிகள் செய்யுது அவங்களுக்காகலாம். அதை பயன்படுத்தி நல்லா படித்து மேலே வரணும். நான் பார்க்கும்போதெல்லாம் அந்த பசங்கள்கிட்ட தான் சொல்லுவேன், இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்காதீங்கப்பா, நல்லா படிங்க, லீவு போடாதீங்கன்னு சொல்லுவேன். அறிவுரை சொல்லி தான் அனுப்புவேன். நன்றி, வணக்கம்.